Hello friends, welcome to RD'S Vlogs. நான் வந்து சதுர்த்தி நேரத்தில் காராமணி சுண்டல் நான் வீட்டில் பண்ணுற மாதிரியே உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுறேன். காராமணியை எப்பவும் போல் முன்னாள் நைட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மஞ்சள் தூள் போட்டு ஜஸ்ட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வேக வச்சா போதும். அது சீக்கிரம் சாஃப்டாகிடும் குக்கரில். போன தடவை வந்து கமெண்ட் போட்ட ரீட்டா கிரியேஷன்ஸ், ராதிகா ரங்காவல்லி ரெண்டு பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்ப்பா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட்டு ஒரு அரை கப்பு மட்டும் ஃபெஸ்டிவல் டேக்கு நான் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அரை கப்பு சுண்டல் எடுத்திருக்கேங்க. அரை கப்பு சுண்டலுக்கு வந்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் தாளிச்சிக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க, அதில் தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் சுண் இது பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாத்தையும் போட்டுட்டு சுண்டல் எடுத்து போட்டு இதில் நல்லா கலந்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கடைசியில் இறக்கும்போது தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடுங்க. இது வந்து கோயில் சுண்டல் போலேயே இருக்கும். இது போல் பண்ணிங்கன்னா இதை நம்ம பிரசாதத்துக்கு பண்ணி சாமிக்கு படைக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நம்ம பண்ணி படைக்கலாம். இப்போ தசராலாம் வரப்போகுது, அதுக்கும் இதை போல் நம்ம எல்லா பீன்ஸையும் வேக வச்சுட்டு இதே மெத்தட்லேயே சுண்டல் செய்யலாம். எல்லாருக்கும் விநாயகருடைய அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். மறக்காமல் ஆர்டி விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. அதுக்கப்புறம் நம்ம டீ டைமில் பண்ணுறதுக்காக பண்ணுற சுண்டல் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து இதே போலேயே கடுகு, சீரகம் அரை ஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கோங்க. காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகா விருப்பம் இருந்தால் பச்சை மிளகா கூட அரிஞ்சு போட்டுக்கலாம். நான் காஞ்ச மிளகாவே ஜஸ்ட்டு போட்டு தாளிச்சு.
காஞ்ச மிளகாய் எவ்வளவு காரம் உங்களுக்கு பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு சுண்டலுக்கு வந்து ஒரு பத்து பல் பூண்டு இடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து சீர இது சாரி இஞ்சி இருந்தால் இஞ்சியும் வந்து ஒரு கப்புக்கு ஒரு இன்ச்சு அதை போல் வந்து நல்லா சப்பியாக இருக்கிற இஞ்சியை துருவிக்கலாம். நான் வந்து இஞ்சிக்கு பதிலாக இஞ்சி பொடி, சுக்கு பொடி போட்டிருக்கேன். ஜிஞ்சர் பவுடர் அது வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். கான்சன்ட்ரேட்டாக இருக்கும், கால் ஸ்பூனே போதும். அதனால் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு வேண்டிய அளவுக்கு உப்பு போட்டு நம்ம சுண்டலை போட்டு கலந்துக்கலாம். சுண்டலை போட்டு கலந்துட்டு அப்புறம் கடைசியில் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நீங்கள் விரும்புனீங்கன்னா இதில் சாட் மசாலா போட்டுக்கலாம். சாட் மசாலா போட்டுக்கலாம். அப்புறம் ஆம்ச்சூர் பவுடர் புளிப்புக்கு வேணும்னா அதுவும் போட்டுக்கலாம். ஸோ நான் இது ரெண்டும் போடாமல் ஜஸ்ட்டு சிம்பிளாக பண்ணேன். டீ டைமுக்கு நான் எப்போவும் இதை போல் பண்ணுறது வழக்கம். ஸோ அதையே உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் காஞ்ச மிளகாக்கு பதிலாக சம்டைம்ஸ் நான் பச்சை மிளகா போட்டும் பண்ணுவேன். அது போலேயும் நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஆர்டி விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Enjoy cooking.